இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஒவ்வொரு வருடமும் தமிழ் சினிமா துறையை சேர்ந்த பல பிரபல நடிகர்கள் அடுத்தடுத்து காலமாகி வருவது தமிழ் சினிமா துறையினருக்கும் ரசிகர்களுக்கும் பேரதிர்ச்சியாகவும் அவர்களுடைய இழப்பு மிக பெரும் பேர் இழப்பாகவும் சினிமா துறையினருக்கு அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் 2002ஆம் ஆண்டு அடுத்தடுத்து 10 நடிகர்கள் காலமாகி இருக்காங்க. அவங்க திடீரென காலமாக என்ன காரணம், அந்த 10 நடிகர்கள் யார் யாரு, அவங்க இறந்ததுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மர்மங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் பற்றி தான் தெள்ள தெளிவாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி மறைந்த அந்த 10 பேரின் ஆன்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது நடிகர் பிரதாப் போத்தன். 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்தில் பிறந்தவர் தான் நடிகரும் இயக்குனருமான பிரதாப் போத்தன் அவர்கள். 1978ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான ஆரவம் அப்படின்ற படத்தின் மூலமாக சினிமா உலகில் அறிமுகமானார் பிரதாப் போத்தன் அவர்கள். அதன் பிறகு தமிழில் முதல் முறையாக அழியாத கோலங்கள் அப்படின்ற படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். இவர் இதுவரைக்கும் தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் இந்தி உள்ளிட்ட 4 மொழிகள்ல 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. பிரதாப் போத்தன் அவர்கள் தமிழில் மூடுபனி, வறுமையின் நிறம் சிவப்பு, குடும்பம் ஒரு கதம்பம், புதுமை பெண், ஜல்லிக்கட்டு, படிக்காதவன், பன்னீர் புஷ்பங்கள், அழியாத கோலங்கள் உள்ளிட்ட ஏகப்பட்ட படங்கள்ல நடித்திருக்காரு. மேலும் மார்த்தாண்டன், ஜீவா, வெற்றி விழா, சீவலப்பேரி பாண்டி உள்ளிட்ட படங்களை பிரதாப் போத்தன் அவர்கள் இயக்கி இருக்கின்றார் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம்னு தான் சொல்லணும். இவர் திரைப்பட நடிகை ராதிகாவோடு இணைந்து மீண்டும் ஒரு காதல் கதை அப்படின்ற படத்துல நடிக்கும்போது ராதிகாவுக்கும் பிரதாப் போத்தனுக்கும் காதல் மலர்ந்திருக்கு. இதன் பிறகு இருவரும் நண்பர்கள் துணையோடு உற்றார் உறவினர்கள் முன்னிலையில 1985ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. ஆனா இந்த திருமணம் வெகு நாட்கள் நீடிக்கல. அதாவது கருத்து வேறுபாடு காரணமாக 1986ஆம் ஆண்டே விவாகரத்து பெற்றுட்டாங்க. இவங்களுடைய அந்த விவாகரத்து அப்போது தமிழ் சினிமா துறை வட்டாரத்தில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதன் பிறகு 1990ஆம் ஆண்டு அமலா சத்யநாத் அப்படின்றவரை திருமணம் செய்து கொண்டார் பிரதாப் போத்தன் அவர்கள். ஆனா இந்த திருமணமும் நீடிக்கல.
2012ஆம் ஆண்டு இவர்களுடைய திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. இந்த தம்பதியினருக்கு கேயா எனும் மகள் இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ராதிகாவுடன் இணைந்து இவர் நடித்த மீண்டும் ஒரு காதல் கதை அப்படின்ற திரைப்படத்திற்காக சிறந்த அறிமுக இயக்குனர் எனும் தேசிய விருது பிரதாப் போத்தன் அவர்களுக்கு கிடைத்தது. 1987இல் வெளிவந்த ரிது பேதம் அப்படின்ற மலையாள திரைப்படத்திற்கு சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருதை பெற்றார். திரை வாழ்க்கை சிறப்பாக அமைந்த அளவுக்கு திருமண வாழ்க்கை அவருக்கு சிறப்பாக அமையவில்லை அப்படின்றது 2 முறை விவாகரத்து ஆனதிலிருந்தே தெரிய வருகின்றது. பிரதாப் போத்தன் அவர்கள் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதன் காரணமாக 2022 ஜூலை 15ஆம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் பிரதாப் போத்தன் அவர்கள் காலமாகி இருந்தார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் சிவநாராயணமூர்த்தி. 1955 மார்ச் 5ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையை அடுத்த பொன்வராயன் கோட்டை எனும் பகுதியில் பிறந்தவர்தான் சிவநாராயணமூர்த்தி அவர்கள். இவர் கிருபானந்த வாரியாரின் சிஷியராகவும் ஆரம்ப காலகட்டங்களில் தன்னுடைய நகைச்சுவை பேச்சால் மறைந்த நடிகரும் இயக்குனருமான விசுவின் அரட்டை அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்று
தன் திறமையை வெளிப்படுத்தினார். இதன் காரணமாக இயக்குனரும் நடிகருமான விசு அவர்களால் தான் தமிழ் சினிமாவில் பூந்தோட்டம் அப்படின்ற படத்தின் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டார் சிவநாராயணமூர்த்தி அவர்கள். தன்னுடைய உடல் அமைப்பு மற்றும் முக பாவனைகளால் தமிழ் திரைப்படங்களில் போலீஸ், கிராமத்து பண்ணையார் உள்ளிட்ட பல்வேறு கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார் சிவநாராயணமூர்த்தி அவர்கள். அதாவது மிக பெரும் பிரபலங்களான ரஜினி, கமல், விஜயகாந்த், விஜய், அஜித் என்று முன்னணி கதாநாயகர்களுடன் சேர்ந்து நடித்திருக்கின்றார் சிவநாராயணமூர்த்தி அவர்கள். விவேக் மற்றும் வடிவேலுடன் இவர் சேர்ந்து நடித்த காமெடி காட்சிகள் இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில படப்பிடிப்பு இல்லாத நாட்கள்ல பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அருகே இருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த கிராமமான அணைக்கட்டு கிராமத்திற்கு குடும்பத்துடன் சென்று வசிப்பது இவருடைய வழக்கம். இப்படிதான் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்றிருக்கிறாரு. அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென உடல்நலக் குறைவு ஏற்பட்டதோட மாரடைப்பு ஏற்பட்டு 2022 டிசம்பர் 8ஆம் தேதி சிவநாராயணமூர்த்தி அவர்கள் காலமாகியிருந்தார். இதுவரை 200க்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் நடித்திருக்கிறார் சிவநாராயணமூர்த்தி அவர்கள். இவருக்கு புஷ்பவல்லி என்ற மனைவியும் லோகேஷ், ராம்குமார் என்ற 2 ஆண் பிள்ளைகளும் ஸ்ரீதேவி என்ற ஒரு பெண் பிள்ளையும் இருக்கின்றனர் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இவருடைய மறைவு தமிழ் திரையுலகினருக்கும் ரசிகர்களுக்கும் பேரிழப்பாக அமைந்தது. இவருடைய மறைவிற்கு ஏகப்பட்ட திரை பிரபலங்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தனர். அடுத்து இந்த வரிசையில மூணாவதா நாம பார்க்க போறது
நடிகை ரங்கம்மாள் பாட்டி. KR Rangamma என்று அழைக்கப்படும் ரங்கம்மாள் பாட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் தெலுங்குபாளையம் எனும் பகுதியை சேர்ந்தவங்க. இவருடைய தந்தை நல்லி செட்டியார், தாயார் பொன்னம்மாள். ரங்கம்மாவுக்கு 4 இளைய சகோதரிகள் இருந்தனர். திரைப்படங்களின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பு காரணமாக மேடை நாடகங்கள்ல நடித்துட்டு வந்தாங்க ரங்கம்மா பாட்டி அவர்கள். எம்ஜிஆர் அவர்களின் விவசாயி திரைப்படத்தின் மூலமாகத்தான் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானாங்க. அதன் பிறகு தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர்களாக இருந்த சிவாஜி கணேசன், கமலஹாசன், ரஜினிகாந்த், அஜித்குமார், விஜய் உள்ளிட்ட பல பிரபல நடிகர்களுடன் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருக்காங்க. ரங்கம்மாவின் கணவர் ரங்கசாமி காவல் அதிகாரியாக இருந்தவர். 1987 டிசம்பர் 21 அன்று அவர் காலமாகியிருந்தார். அதாவது நடிகரும் அரசியல் தலைவருமான எம்ஜிஆர் அவர்கள் இறப்பிற்கு 2 நாட்களுக்கு முன்னாடி தான் இறந்திருந்தார். ரங்கம்மாள் மற்றும் ரங்கசாமி தம்பதியினருக்கு 6 பெண் பிள்ளைகள், 6 ஆண் பிள்ளைகள் இருந்தனர் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். தன்னுடைய இறுதி காலத்தில் பிள்ளைகளின் ஆதரவின்றி உணவுக்காக சென்னை மெரினா கடற்கரையில் கைக்குட்டைகள் மற்றும் கைவினைப் பொருட்களை விற்று வந்தாங்க என்பதும் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். நடிகர் வடிவேலுவின் பிரபல காமெடிகளில் ஒன்றான அந்த நாயை கொஞ்சம் சூனு விரட்டிட்டு போய் என்று சொல்லும் ரங்கம்மா பாட்டி நடிப்பின் மூலம் பாராட்டை பெற்றவங்க. தள்ளாத வயதிலும் டைலாக்கை மறக்காமல் பேசும் திறன் கொண்டவங்க தான் ரங்கம்மா பாட்டி. 500க்கும் மேற்பட்ட தமிழ் படங்கள்ல நடித்திருக்கக்கூடிய இவங்க கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் எல்லோர் கூடவும் நடிச்சிட்டாங்க. வயது முதிர்ந்த இவங்களுக்கு போதுமான பட வாய்ப்புகள் இல்லை. இதன் காரணமாகத்தான் 2018ஆம் ஆண்டு சென்னை மெரினா கடற்கரையில கைக்குட்டை விற்றாங்க. இவங்களை பார்த்த ஒரு நபர் சமூக வலைதளத்துல பதிவு போட்டார். அந்த பதிவின் மூலமாக 5000 ரூபாயை நடிகர் சங்கம் இவங்களுக்கு உதவித்தொகையாக வழங்கியிருந்தது. அதன் பிறகு உடல்நல குறைவு காரணமாக தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பிட்டாங்க. 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் தேதி தன்னுடைய 89வது வயதில் பார்த்தீங்கன்னா உடல்நல குறைவு காரணமாக ரங்கம்மாள் பாட்டி அவர்கள் காலமாகி இருந்தாங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்ததா இந்த வரிசையில நாலாவதா நாம பார்க்க போறது நடிகர் ஹரி வைரவன் அவர்கள். மதுரையில் பிறந்தவர் தான் நடிகர் ஹரி வைரவன் அவர்கள். சுசீந்திரன் இயக்கி விஷ்ணு விஷால் நடித்த வெண்ணிலா கபடி குழு, குள்ளநரி கூட்டம், நடிகர் கார்த்தி நடித்த நான் மகான் அல்ல, விக்ராந்த் நடித்த வெண்ணிலா கபடி குழு இரண்டாம் பாகம், காட் ஆகிய படங்களில் நடித்திருக்கின்றார் வைரவன் அவர்கள். வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்தில் விஷ்ணு விஷாலின் நெருங்கிய நண்பராக முக்கிய கதாபாத்திரத்தில் நடிகர் ஹரி வைரவன் அவர்கள் நடித்திருப்பார். இவருடைய நடிப்பு ரசிகர்களால் பாராட்டப்பட்டது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் 2022 பிப்ரவரி மாதம் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் இதயம் மற்றும் கிட்னியில் பிரச்சனை இருப்பதாக சொல்லப்பட்டது.
போதிய சினிமா வாய்ப்புகள் இல்லாததால் வருமானம் இன்றி தவித்து வந்த ஹரி வைரவன் நகை, பணம் என மொத்தத்தையும் கொடுத்து அதற்கான சிகிச்சையை பெற்று வந்திருக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. பேசுவதற்கு கூட சிரமப்பட்டு இருக்கிறார். இது தொடர்பாக அவர் ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் 11 ஆண்டுகளாக சர்க்கரை நோய் இருக்கிறது, உடலின் பல பாகங்கள் வீக்கமடைந்து விட்டது, என்னால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை, என்னுடைய நிலையை கவனிக்க மனைவி படும் சிரமத்தை என்னால் சொல்ல முடியவில்லை, காண முடியவில்லை, என்னை ஏதாவது செய்துவிடுங்கள், உடல்நிலை மோசமடைந்ததால் மருத்துவர்கள் தன்னுடைய உயிருக்கு 6 மாதங்கள் கெடு விதித்து விட்டனர், தற்போது சிகிச்சைக்கு கூட பொருளாதாரம் இன்றி சிரமப்படுகிறேன், நான் இறந்தால் அதன் பிறகு மனைவியையும் குழந்தைகளையும் யார் கவனித்துக் கொள்வார்கள் என்று வேதனையோட பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த வீடியோ தொலைக்காட்சி மற்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிக அளவில் பகிரப்பட்டது. இந்த வீடியோவை பார்த்தவர்கள் அவருக்கு பொருளாதார உதவிகளை வழங்கினாங்க. நடிகர்கள் விஜய் சேதுபதி, விஷ்ணு விஷால், சூரி உள்ளிட்டோரும் ஹரி வைரவனுக்கு உதவி செய்தாங்க. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் மாதம் தனியார் மருத்துவமனையில் ஹரி வைரவன் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் தன்னுடைய 38வது வயதில் 2022 டிசம்பர் 3ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி காலமாகியிருந்தார் ஹரி வைரவன் அவர்கள். ஹரி வைரவனுக்கு 2018ஆம் ஆண்டு கவிதா அப்படின்ற பெண்ணோட திருமணமானது. இந்த தம்பதியினருக்கு 2 வயதில் யோஷினிஸ்டி என்ற பெண் குழந்தையும் இருக்கின்றது என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஐந்தாவதா நாம பார்க்க போறது நடிகர் சலீம் கவுஸ். 1952 ஜனவரி 10ஆம் தேதி சென்னையில் பிறந்தவர் தான் நடிகர் சலீம் கவுஸ். இவர் ஒரு நடிகர் மட்டுமல்ல, தற்காப்பு கலை நிபுணரும் ஆவார். சென்னையில் பிறந்து வளர்ந்த இவர் கிறிஸ்து சர்ச் பள்ளியிலும் அதன் பிறகு சென்னை மாநில கல்லூரியிலும் கல்வி பயின்றிருக்கிறார். தன்னுடைய கடைசி காலத்தில் மும்பையில் செட்டில் ஆகியிருந்தார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அது மட்டுமல்லாமல் இவர் புனே திரைப்படக் கல்லூரியிலும் பயின்றவர். இந்தி தொடர்களிலும் படங்களிலும் வில்லனாகவும் நடித்திருக்கிறார். நடிகர் கமலஹாசன் அவர்கள் நடித்த வெற்றி விழா அப்படின்ற திரைப்படம் மூலமாகத்தான் வில்லனாக தமிழில் அறிமுகமானார். அதன் பிறகு சின்ன கவுண்டர், தர்மசீலன், செந்தமிழ் பாட்டு, திருடா திருடா, ரெட், தாஸ், நடிகர் விஜய் அவர்களின் வேட்டைக்காரன் உள்ளிட்ட ஏகப்பட்ட படங்கள்ல வில்லனாக நடித்திருக்கின்றார். கடைசியாக கா அப்படின்ற படத்துல நடித்தார். இந்த படம் இன்னும் வெளியாகல அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. வில்லன் வேடங்களில் மிரட்டிய சலீம் கவுஸ் அவர்கள் ஷியாம் பெனகலின் பாரத் ஏக் கோச் என்ற டிவி தொடரில் ராமர், கிருஷ்ணர், திப்பு சுல்தான் ஆகிய கேரக்டர்களிலும் நடித்திருக்கின்றார். இந்தி, மலையாளம், தெலுங்கு, ஆங்கிலம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் நடித்திருக்கிறார் சலீம் கவுஸ் அவர்கள். மும்பையில் குடும்பத்தோட வசித்துட்டு வந்திருக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா 2022 ஏப்ரல் 27ஆம் தேதி அன்று அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க.
மறுநாள் ஏப்ரல் 28ஆம் தேதி அன்று சிகிச்சை பலனளிக்காமல் அவர் காலமாகியிருந்தார். மறைந்த சலீம் கவுஸ் அவர்களை பற்றி மனைவி அனிதா சலீம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கோகிலா பெண் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம், ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் காலமாகிட்டாரு. அவர் துக்கப்படுவதை வெறுப்பவர், அவர் கஷ்டப்படல, யாரையும் சார்ந்திருக்கவும் மாட்டார், சுய மரியாதை மிகுந்தவர், பன்முக நடிகர், தற்காப்பு கலை நிபுணர், அழகான சமையல் கலைஞர் என்றும் அவருடைய மனைவி தெரிவித்திருந்தாங்க அவரை பற்றி. வேதநாயகம், வேதநாயகன்னா பயம் அப்படின்னுட்டு விஜய் படத்துல, நடிகர் விஜய் படத்துல அவர் பேசிய வசனம் ரசிகர்களின் மத்தியில் மிகவும் பிரபலமானது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படியாப்பட்ட சலீம் அவர்கள் நெஞ்சுவலி காரணமாக திடீரென காலமானது ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகினரையும் ரசிகர்களையும் மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். நடிகர் சலீம் கவுஸ் அவர்களின் மறைவிற்கு ஏகப்பட்ட திரை பிரபலங்களும் ரசிகர்களும் அஞ்சலி செலுத்தினாங்க அப்படின்றதும், அது மட்டுமல்லாம தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஏகப்பட்ட ரசிகர்களும் நடிகர்களும் பகிர்ந்து கொண்டாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஆறாவதா நாம பார்க்க போறது நடிகர் poo ramu அவர்கள். இயக்குனர் சசி இயக்கிய பூ திரைப்படத்தில் நாயகன் ஸ்ரீகாந்தின் தந்தையாக தமது அழுத்தமான நடிப்பை கொடுத்ததன் மூலமாக அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தவர்தான் நடிகர் ராமு அவர்கள். இதனாலதான் இவர் poo ramu என்று அழைக்கப்பட்டு வந்தார். அதன் பிறகு நீர்ப்பறவை, தங்க மீன்கள், பரியேறும் பெருமாள், வீரம், ஜில்லா, நெடுநல்வாடை, கர்ணன், சூரரை போற்று உள்ளிட்ட ஏகப்பட்ட படங்கள்ல நடித்திருக்கிறார் poo ramu அவர்கள். தமிழ் சினிமாவில் சிறந்த குணச்சித்திர நடிகராக வலம் வந்தார். குறிப்பாக சூரரை போற்று படத்தில் சூர்யாவுக்கு தந்தையாக நடித்திருந்தார். அவர் வரும் அந்த காட்சிகள்ல தமது உணர்ச்சி மிக்க நடிப்பால் கலங்க வைத்திருப்பார். அத்தனை யதார்த்தமான நடிகர் தான் poo ramu அவர்கள். திரையுலகினர் அனைவருமே மரியாதையாக அவரை பார்த்தனர். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் உடல்நலக் குறைவு காரணமாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் சிகிச்சை பலனின்றி 2022 ஜூன் 27ஆம் தேதி காலமாகியிருந்தார் poo ramu அவர்கள். நடிப்பு மட்டுமல்லாமல் முற்போக்கு எழுத்தாளர், கலைஞர்கள் சங்கத்தின் மாநில குழு உறுப்பினர், முன்னாள் உறுப்பினர், நாடக திரை கலைஞர் என பன்முகம் கொண்ட poo ramu அவர்களின் மறைவிற்கு திரையுலகினர், ரசிகர்கள் அப்படின்னுட்டு பலரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்ததான் இந்த வரிசையில ஏழாவதா நாம பார்க்க போறது லதா மங்கேஷ்கர்.
பின்னணி பாடகி, இசையமைப்பாளர், தயாரிப்பாளர் என்று பன்முகத்தன்மை கொண்டவங்க தான் லதா மங்கேஷ்கர் அவர்கள். 1929ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் பிறந்தவங்க தான் லதா மங்கேஷ்கர் அவர்கள். இவங்களுடைய இயற்பெயர் ஹேமா. ஆனால் இவங்களுடைய தந்தையின் நாடகங்களில் இவங்க லத்திகா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடித்து வந்தாங்க. அதனால அனைவரும் அவங்கள லதா என்று அழைக்க தொடங்கினாங்க. இதுவே மெல்ல மெல்ல அவங்களுடைய பெயராகவும் மாறிப்போனது. இவங்களுடைய தந்தை தீனாநாத் மங்கேஷ்கர் மராத்தி மொழியில் நன்கு அறியப்பட்ட பாடகராகவும் நாடக ஆசிரியராகவும் இருந்தார். இவருடைய 5 குழந்தைகள்ல முதல் குழந்தை தான் லதா மங்கேஷ்கர் அவர்கள். 1940 தொடங்கி 2014 வரை ஆஷா போஸ்லே, சுரையா, ஷம்சாத் பேகம், உஷா மங்கேஷ்கர், கிஷோர் குமார், முகமது ரஃபி, முகேஷ், தலத் மஹ்மூத், மன்னா டே போன்ற பல பாடகர்களுடன் இணைந்து பாடியிருக்காங்க. 4 தலைமுறைகளை கடந்த பாடகி என்ற பெருமையும் லதா மங்கேஷ்கருக்கு இருக்கு. கலை உலக வாழ்க்கை 60 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து 30,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காங்க. சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருதை 3 முறை பெற்ற லதா மங்கேஷ்கர் அவர்கள் இந்திய சினிமாவில் மிகவும் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருதை 1989ஆம் ஆண்டு பெற்றிருக்காங்க. MS சுப்புலட்சுமிக்கு பிறகு பாரத ரத்னா விருது பெற்ற பாடகர் லதா மங்கேஷ்கர் அவர்கள்தான். முன்னதாக பத்ம விபூஷன் மற்றும் பத்ம பூஷன் ஆகிய விருதுகளையும் லதா மங்கேஷ்கர் அவர்கள் பெற்றிருக்காங்க. லதா மங்கேஷ்கர் அவர்கள் 8 இந்தி மற்றும் மராத்தி திரைப்படங்களில் நடித்தும் இருக்காங்க. 1999 2005ஆம் ஆண்டு வரை இந்திய நாடாளுமன்றத்தின் மேலவையான மாநிலங்களவையில் நியமன உறுப்பினராகவும் இருந்திருக்காங்க லதா மங்கேஷ்கர் அவர்கள். குறிப்பாக 1974ஆம் ஆண்டு உலக அளவில் அதிக பாடல்களை பாடியதற்காக கின்னஸ் புத்தகத்திலையும் இடம்பெற்றிருக்காங்க. 2001ஆம் ஆண்டு அவங்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று புகழப்பெற்ற இசைக்குயல் லதா மங்கேஷ்கர் அவர்கள் 36 மொழிகளில் 30,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார். தமிழிலும் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். 1987ஆம் ஆண்டு லதா மங்கேஷ்கர் அவர்கள் நேரடியாக தமிழ் படத்தில் பாடல்களை பாடினார். இளையராஜா இசையில் நடிகர் பிரபு நடித்த ஆனந்த் என்ற படத்தில் ஆராரோ ஆராரோ என்ற பாடலை பாடினார். இந்த பாடல் மிகவும் பிரபலமானது. 1988ஆம் ஆண்டு கமலஹாசன் அவர்கள் நடித்த சத்யா படத்தில் வளையோசை கலகலவென என்ற பாடலை SP பாலசுப்ரமணியனுடன் இணைந்து பாடினார். அதே ஆண்டு கார்த்திக் நடிப்பில் இளையராஜா இசையில் வெளியான என் ஜீவன் பாடுது என்ற படத்தில் எங்கிருந்தோ அழைக்கும் என் ஜீவன் என்ற பாடலை பாடகர் மனோவுடன் இணைந்து பாடியிருந்தார் லதா மங்கேஷ்கர் அவர்கள். தமிழில் லதா மங்கேஷ்கர் அவர்கள் நேரடியாக பாடிய பாடல்களுக்கு இளையராஜா தான் இசையமைத்துள்ளார். இந்த அளவுக்கு பேரும் புகழோடும் விளங்கிய லதா மங்கேஷ்கர் அவர்களுக்கு 2022 ஜனவரி மாதத்துல கொரோனா தொற்று ஏற்பட்டது. நோய் தொற்றின் காரணமாக 28 நாட்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு பிப்ரவரி 6ஆம் தேதி அன்று உடல் உறுப்புகள் செயலிழந்ததால அன்று காலை 2022 பிப்ரவரி 6ஆம் தேதி காலை 8:12 மணி அளவில் அவங்க காலமாகிட்டாங்க. லதா மங்கேஷ்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக பிப்ரவரி 6 மற்றும் பிப்ரவரி 7 ஆகிய 2 நாட்கள் தேசிய துக்க தினமாக அனுசரிக்கப்படும் என்று இந்திய அரசும் அறிவித்திருந்தது. இந்தியா முழுவதும் இந்த 2 நாட்களுக்கு தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்க விடப்படும் என்ற செய்திகளும் வெளியாகியிருந்தது. இந்த அளவிற்கு மிக பெரும் மகத்தான ஒரு பாடகியாக விளங்கிய லதா மங்கேஷ்கர் அவர்களின் மறைவு ஒட்டுமொத்த இந்திய சினிமாவிற்கே பேரிழப்பாக பார்க்கப்பட்டது. அவங்களுடைய மறைவிற்கு சினிமா பிரபலங்கள் மட்டுமல்ல, அரசியல் தலைவர்களும் ஏகப்பட்ட ரசிகர்களும் நேரில் சென்று தங்களுடைய இறுதி அஞ்சலியை செலுத்தியிருந்தனர் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில எட்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் லோகேஷ் அவர்கள். 1990ஆம் ஆண்டுகளில் தொலைக்காட்சிகளில் மர்மதேசம், ஜி பூம்பா போன்ற தொடர்கள் மிகவும் பிரபலமாக இருந்தது. இன்றும் அந்த தொடருக்கு மக்கள் மத்தியில் ஆதரவும் வரவேற்பும் இருக்கு. சன் டிவி மற்றும் ராஜ் டிவி சேனல்களில் இந்த தொடர்கள் ஒளிபரப்பாகி இருக்கு. சமீபத்தில் மர்மதேசம் தொடர் வெளியாகி 25 ஆண்டுகள் கொண்டாடப்பட்டது. இந்த புகைப்படங்களும் இணையத்தில் வெளியாச்சு. அந்த புகைப்படத்தில் பலரும் பார்த்து ஆச்சரியப்பட்டது குட்டி ராசுவாக நடித்த லோகேஷை பார்த்துதான். குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான லோகேஷ் ராஜேந்திரன் இளைஞனாக வளர்ந்திருந்தார். மர்மதேசம் தொடரை விடவும் ஜீபூம்பா சீரியல் லோகேஷுக்கு மிகப்பெரிய புகழை பெற்று தந்தது. நடிப்பை விட்டுட்டு இயக்கம், சினிமா சார்ந்த தொழில்நுட்ப வேலைகள்ல லோகேஷ் கவனம் செலுத்தி வந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இவர் இயக்கிய சில குறும்படங்கள் இணையத்தில் வெளியாகி பாராட்டை பெற்றன. கூடிய விரைவிலேயே வெள்ளித்திரையில் படங்களை இயக்கவும் லோகேஷ் முயற்சி செய்து வந்திருக்கிறாரு. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் லோகேஷ் அவர்கள் தவறான முடிவெடுத்து இந்த உலகை விட்டே சென்றிருக்கிறாரு. அதாவது 2002 அக்டோபர் 5ஆம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா லோகேஷ் அவர்கள் தவறான முடிவெடுத்து காலமாகி இருக்கிறார். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த திரைத்துறையினருக்கும் ரசிகர்களுக்கும் பேரிழப்பாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து இந்த வரிசையில ஒன்பதாவதா நாம பார்க்க போறது பாம்பா பாக்கியா. பிரபல பின்னணி பாடகர் தான் பாம்பா பாக்கியா அவர்கள். தமிழ் ஆல்பமாக வெளியாகி இளைஞர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது அடி எதுக்கு ஒன்ன பார்த்தேன்னு நினைக்க வைக்கிறியே அப்படின்ற பாடல். அந்த பாடலால் இளைஞர்களால் கொண்டாடப்பட்டவர் தான் பாடகர் பாம்பா பாக்கியா அவர்கள். திரையுலகில் பிரபலமான பாடகராக தடம் பதித்தார். AR Rahman, hip hop ஆதி என்று பல முன்னணி இசையமைப்பாளர்கள் இசையில் பாடி வந்தார். AR Rahman இசையில் வெளியான ராவணன் படத்திலேயே இவர் பாடியிருக்கிறார். இருப்பினும் AR Murugadoss இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான சர்க்கார் படத்தில் விவேகா வார்த்தைகளில் ரஹ்மான் இசையில் உருவான சிம்டாங்காரன் என்ற பாடலை பாடியதன் மூலமே இவர் பட்டி தொட்டியெல்லாம் வரவேற்பை பெற்றார். இவருடைய குரலில் மக்களின் மனங்களை வென்ற பாடல்கள் வரிசையில் இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் எந்திரன் 2.0 படத்தில் இடம்பெற்ற புள்ளினங்கால் பாடல், அட்லி இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான பிகில் படத்தில் காலமே காலமே, சர்வம் தாளமயம் படத்தில் டிங்கு டாங்கு ஆகிய பாடல்கள் குறிப்பிடத்தக்க பாடல்கள். அண்மையில் வெளியான பார்த்திபனின் இரவின் நிழல் படத்திலும் இவர் பாடியிருக்கிறார். அதே போல பொன்னியின் செல்வன் படத்திலும் AR Rahman அவர்களுடன் இணைந்து பொன்னி நதி காண்போமா அப்படின்ற பாடலையும் இவர் பாடியிருக்கின்றார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பொன்னியின் செல்வன் படம் 2022 செப்டம்பர் 30ஆம் தேதி வெளியாகியிருந்த நிலையில செப்டம்பர் 2ஆம் தேதி அன்று பாம்பா பாக்கியா அவர்கள் மாரடைப்பு காரணமாக காலமாகியிருந்தார். அவருடைய மறைவு மிக பெரும் ஒரு சோகமாக திரையுலகினருக்கு மாறிப்போனது அப்போது. ஏன்னா படம் வெளியாகியிருந்த நிலையில அவர் காலமானது பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. அது மட்டுமல்லாம ரசிகர்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்திருந்தாங்க பாம்பா பாக்கியா அவர்களின் மரணத்திற்கு. அடுத்து இந்த வரிசையில கடைசியா 10வதா நாம பார்க்க போறது கிருஷ்ணகுமார் குன்னத். 1968ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி பிறந்தவர் தான் கிருஷ்ணகுமார் குன்னத். இந்தியன் பாப், பாலிவுட் மியூசிக்கில் அற்புதமாக பாடும் ஆற்றல் படைத்தவர் தான் இவர். பால் என்ற பெயரில் இவரது முதல் ஆல்பம் 1999ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி வெளியானது. சோனி இந்த ஆல்பத்தை வெளியிட்டது. சுமார் 8 ஆண்டுகள் கழித்து ஹும்சஃபார் என்ற ஆல்பத்தை வெளியிட்டார் கிருஷ்ணகுமார் குன்னத் அவர்கள். இவரது பெற்றோர் கேரளாவை சேர்ந்தவர்கள். பாலிவுட்டில் பாடகராக அறிமுகமாவதற்கு முன் விளம்பரங்கள் போன்றவற்றிற்காக 3500 பாடல்களை பாடியிருக்கிறார். 1999 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணிக்கு ஆதரவு தரும் வகையில் கிருஷ்ணகுமார் குன்னத் அவர்கள் ஜோஷ் ஆஃப் இந்தியா என்ற பாடலை பாடினார். அந்த வீடியோவில் தோன்றவும் செய்தார். 1991இல் ஜோதி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறார்கள். கிரோரி மால் கல்லூரியில் வணிகம் படித்துவிட்டு 6 மாதங்கள் மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவாக பணிபுரிந்தார் கிருஷ்ணகுமார் குன்னத் அவர்கள். ஆனால் இசை மீது இருந்த தீரா காதலால் மும்பை சென்று இசைத்துறையில் கவனம் செலுத்தினார்.
இவர் தமிழ் திரைப்படங்கள்ல சுமார் 66 பாடல்களை பாடியிருக்கிறார் என்பது பலருக்கும் தெரியாத விஷயம். சிம்பு அவர்களின் மன்மதன் படத்துல காதல் வளர்த்தேன் பாடல், 7G rainbow colony என்ற படத்துல நினைத்து நினைத்து பாடல், காக்க காக்க படத்துல உயிரின் உயிரே பாடல், மின்சார கனவு படத்துல ஸ்ட்ராபெரி கண்ணே போன்ற பல பாடல்களை பாடியிருக்கிறார் கிருஷ்ணகுமார் குன்னத் அவர்கள். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில 2022 மே மாதம் 29ஆம் தேதி அன்று மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் நடைபெற்ற கல்லூரி கலாச்சார விழா ஒன்றில் பங்கேற்ற கிருஷ்ணகுமார் குன்னத் அவர்களுக்கு உடல்நலை பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் காலமாகிவிட்டார் என்று மருத்துவர்கள் தெரிவித்திருந்தனர். அதாவது மாரடைப்பு ஏற்பட்டு அவர் காலமானதாக சொல்லப்படுகின்றது. அவருடைய இந்த இறப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்களிடையேயும் திரைத்துறையினரிடையேயும் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. அவருடைய மறைவிற்கு பலரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருந்தாங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். தமிழ் திரையுலகில் தங்களுடைய அபாரமான நடிப்பாலும் பாடல்களாலும் கலக்கிய இந்த 10 பேருடைய மறைவு மிக பெரும் தமிழ் சினிமாவிற்கு மிக பெரும் பேரிழப்பாக பார்க்கப்படுகின்றது. ரசிகர்கள் பலரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. 2022ஆம் ஆண்டு மறைந்த தமிழ் சினிமாவை சேர்ந்த இந்த 10 பிரபலங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.